சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
வடமாநிலத்தவரின் திருமணம் பற்றி அமைச்சர் துரைமுருகன் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி ஆகியவற்றிற்கு எதிர்ப்பு தெரிவித்து வேலூர் மாவட்டம் காட்பாடி சித்தூரில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் துரைமுருகன், ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழர் பண்பாடு என்றும், ஆனால் வடமாநிலத்தவர் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு பலருடன் வாழ்கிறார்கள் என்றும் கூறினார்.
நாங்க ஒருவன் ஒருத்தி, இது தமிழ் பண்பாடு. ஒருத்தன் ஒருத்தி, அந்த ஒருத்தன் தவறிட்டான்னா அந்த ஒருத்தியை செத்து போய்வான்றான் சிலப்பதிகாரத்தில். ஆக அவன் கணவன் செத்துவான், அவன் செத்துவான். அந்த அளவுக்கு ஒரே கணவன் மனைவி இருக்கணும். இது எங்க பண்பாடு. உங்க பண்பாடு எப்படி? ஒரு ஒரு வீட்டில் அஞ்சு பேர் இருக்கான்னு வச்சுக்கோ, ஆறு பேர். அவனுக்கு பெரியவனுக்கு மட்டும்தான் கல்யாணம். நாகரிகம் எந்த நாகரிகம்?
வடமாநிலத்தவரின் திருமணம் குறித்து அமைச்சர் துரைமுருகன் அவ்வாறு பேசியிருக்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழக அரசின் இருமொழிக் கொள்கையை ஏற்று மத்திய அரசு விட்டுவிட வேண்டும் என்று கூறினார். உத்தரப்பிரதேசத்தில் இருமொழிக் கொள்கை கூட கிடையாது என்றும் அவர் கூறினார்.
அதாவது முதல்ல வந்து அவர் அந்த மாதிரி பேசுகிற டைப் கிடையாது. அதனால் எனக்கு அது பார்க்கல. அப்படி பேசியிருந்தால் அது நிச்சயமாக ஒரு தவறு. ஒரு அமைச்சர், அது இல்லாமல் ஒரு மூத்த ஒரு அரசியல் தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கின்றார். அப்போ யாரும் அவர் பேசக்கூடாது.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.